ஏன் ஜோதிடத்தின் மேலே நெகட்டிவ் ரிவ்யூ வருது தெரியுமா? உங்கள் மேலே தப்பு இல்லை, ஜோதிடர்கள் மேலே தான் அது.
என்ன சார் ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா ஜோதிடர்?
ஆமாம், உண்மை அதுதான். இந்த மூல நூல்கள் புத்தகத்தில் ஒன்று இருக்கும், அதை பார்த்து ஒருத்தர் காப்பி அடிப்பார். இதுக்கு அடுத்து ஒரு நூறு பேர் காப்பி அடித்தாங்கன்னா அந்த புக்கு எப்படி மாறி இருக்கும்னா, இதுக்கும் அந்த நூறாவது புத்தகத்துக்கும் சம்மந்தமே இருக்காது, மாறுபடும், எல்லாமே மாறுபடும். அப்போ இந்த மாறுபாட்டை உண்டு பண்ணுறது ஜோதிடர்கள் தான்.
கண்டிப்பா.
இந்த ஜோதிடத்தை சரியான முறையில் பார்த்து சொல்கிற ஜோதிடர்கள் இன்றைக்கும் இருக்கிறாங்க. ஜோதிடம் ஏன் பார்க்கணுன்றது இன்னைக்கு நேற்றுக்கு உருவான ஒரு விஷயம் கிடையாது. இது வந்து மன்னர்கள் காலத்தில் எப்படி மந்திரிகள், சேவகர்கள் மற்றவங்க எல்லாமே இருப்பாங்களோ அங்கே ஜோதிடர்களும் இருந்தாங்க. அவங்களுடைய அந்தப்புறத்துக்கு போகணுன்னா கூட அவங்க ஜோதிடம் பார்த்து போனாங்க. எந்த காலகட்டம் ஒரு உயிரை உற்பத்தி செய்கிறதுக்கு உண்டான உகந்த காலகட்டம், எது எந்த நேரத்துக்கு உகந்தது, இதெல்லாம் பார்த்தா போனாங்க எல்லாரும். இந்த செவ்வாயின்ற கிரகம் சிவப்பு நிறத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னது வந்து ஒரு பெரிய டெலஸ்கோப் வச்சோ மை இதில் வச்சு பார்த்து கிடையாது கிடையாது.
விஞ்ஞானத்தை வச்சு இல்லை.
சந்திரன் நீர் கிரகம்னு இப்போ சொல்லலை, ஐயாயிரம் வருஷம் முன்னாடி சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு விஞ்ஞானம் வந்து அதை உறுதிப்படுத்துது.
என் வாழ்க்கைங்கிறது என்னுடையது, நான் நான் தான் வந்து உழைக்கிறேன், நான் எனக்கான விஷயங்கள் நான் செஞ்சுக்கிறேன் அப்படிங்கும்போது இன்னொருத்தர் ப்ரெடிக்ட் பண்ணி நீ நல்லா இருப்ப நல்லா இருக்க மாட்ட அப்படின்னு எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
நல்லா தெரிஞ்சுக்குங்க, இந்த உலகத்தில் ரெண்டு வகையான ஆட்கள் இருக்காங்க. ஒன்று ஜோதிடம் எல்லாருக்கும் தெரிஞ்சு பார்ப்பாங்க, இன்னொருத்தவங்க யாருக்கும் தெரியாமல் பார்ப்பாங்க, அவ்வளோதானே தவிர இந்த ஜோதிடத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறவங்க ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஜோதிடத்தை நாடி வந்து தான் ஆவாங்க. இது இருபது வருஷம் கழிச்சு நீங்கள் எப்படி இருக்க போறீங்கன்றத சினிமாவாக நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கோம் ஏஐ வச்சு. அது அங்கே இருக்குது, போய் பார்க்குறீங்களான்னா குடுகுடுன்னு ஓடுவீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பா ஓடும்.
இருபது வருஷம் கழிச்சு எங்கே இருக்கேன், இப்போ மாளிகையில் இருக்கேனா, வீட்டில் இருக்கேனா, தெருவில் இருக்கேனா, இதை பார்க்கணுன்னு ஆசை இருக்கும்.
டேய் நான் எப்படி இருக்க போறோமோ.
அப்போ என்கிட்ட என்ன மாதிரி கார் இருக்குது, பிஎம்டபிள்யூ பார்ப்பீங்களா மாட்டீங்களா?
ம் கண்டிப்பா பார்ப்பாங்க,
சினிமாவை இறைவன், அந்த சினிமாவை இறைவனே எடுத்து அங்கே ஓட்டுறான், பார்ப்பீங்களா?
கண்டிப்பா பார்ப்போம்.
ஜோதிடம் அப்படிதான். அது கொஞ்ச நாள் ஆகும். நீங்கள் கேட்குற மாதிரி ஜோதிடர்கள் எல்லாரும் நம்புறதுக்கு உண்டான காலம் வரும். எப்படின்னா, இப்போ நீங்கள் நல்ல வீடியோவாக போடுவீங்க, ஒரு பையன் பார்க்க மாட்டான். இதே இந்த ஒருத்தர் இப்போ பேசுகிறாரு வாட்டர் மெலன் ஸ்டார்னு, அவர் எடுத்து போடுங்க, இப்போ ரெண்டு இப்போ உடனே ரெண்டு லட்சம் வியூ போகும்.
உடனே ஆமா.
எப்போ நெகட்டிவாக விரும்புகிற உலகம் இது.
ஆ
இது போக போக பாசிட்டிவாக மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரணும். ஜோதிடத்தையும் அப்படி தான் கொண்டு வரணும்.
The Divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடர் மற்றும் ஜோதிட ஆசிரியர் AVR Sathish அவர்கள் தான் இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
உங்கள்கிட்ட கேட்கணும், இந்த முதல் இன்டர்வியூலேயே இது இருக்கணுமா அப்படின்னு நினைச்சேன். இருந்தாலும் பலர் வந்து என்னதான் ஜோதிடத்தை நம்பினாலும் எப்போதுமே நெகட்டிவ், பாசிட்டிவ், நெகட்டிவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஜோதிடம் சார்ந்து பாசிட்டிவான விஷயங்கள் நம்ம நிறைய கேட்டிருப்போம். இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒரு சிலருக்கு டவுட் இருந்துகிட்டே இருக்குங்க, எதுக்கு நான் முதல்ல ஜோதிடம் பார்க்கணும், என் வாழ்க்கையை ஒரு ஜோதிடர் எப்படி ப்ரெடிக்ட் பண்ணுறாரு, ஜாதகம் உண்மையா பொய்யா, இது மாதிரியான கேள்விகளுக்கான பதில்கள் நீங்கள் தான் கொடுக்கணும்.
முதல் மூணு கேள்வி கேட்டீங்க, அதில் எந்த கேள்வியிலேருந்து ஆரம்பிக்க?
ஆமாம், மூணு கேள்வி கேட்டேன். ஏன் அதான் சார், ஜோதிடம் ஏன் பார்க்கணும்? அதான்.
ஜோதிடம் ஏன் பார்க்கணுன்றது இன்னைக்கு நேற்றுக்கு உருவான ஒரு விஷயம் கிடையாது. இது வந்து மன்னர்கள் காலத்தில் எப்படி மந்திரிகள், சேவகர்கள் மற்றவங்க எல்லாமே இருப்பாங்களோ அங்கே ஜோதிடர்களும் இருந்தாங்க. ஜோதிடர்களுக்கு உண்டான மரியாதை இன்னைக்கு நேற்று இல்லை, இது அந்த காலத்துலேருந்தே உண்டு. இன்னும் சொல்லப்போனால் இறைவன் ஒன்று சொல்கிறீங்க, இறைவனுக்கு வந்து நட்சத்திரம் உண்டா இல்லையா? ரோ ரோஹிணி நட்சத்திரம் நீங்கன்னு நம்ம பேசும்போது தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா,
அது அதில் அப்போ கிருஷ்ணர் முதல்ல பிறந்தாரா நட்சத்திரம் முதல்ல பிறந்ததா?
கிருஷ்ணரோட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ம், கிருஷ்ணர் தான் முதல்ல பிறந்திருக்கும்.
எப்படி?
நட்சத்திரம் தான் முதல்ல பிறந்திருக்கும், அதுக்கப்புறம் தானே அவருக்கு வந்திருக்கும்.
அப்போ நட்சத்திரம் முதல்ல பிறந்ததுன்னு ஒத்துக்கிறோம். அப்போ இந்த கிரகங்கள் அந்த காலத்துலேருந்து இருந்திருக்கு, அதுதான் இறைவனுக்கே கொடுக்கப்பட்டிருக்கு. சிவனுக்கு கொடுத்தது திருவாதிரை, அடுத்து திருவோணம் கொடுத்தது பெருமாளுக்கு கொடுத்தாங்க, மூலம் யாரு கொடுத்தாங்க? ஆஞ்சநேயர் கொடுத்தாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் முன்னாடியும் கிரகங்கள் இருந்திருக்கு, இயங்கி இருக்கு, அப்படி தானே அர்த்தமாக இருந்தது. அதே தான் இந்த கிரகங்கள் அதை வந்து எப்படி மனிதனுக்கு வழிகாட்டுது அப்படின்றது இன்னைக்கு வந்த சாஸ்திரம் இல்லை. ஐயாயிரம் ஆறாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அப்போ உருவானது. அப்போது இந்த செவ்வாயின்ற கிரகம் சிவப்பு நிறத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னது வந்து ஒரு பெரிய டெலஸ்கோப் வச்சோ மை இதில் வச்சு பார்த்து கிடையாது கிடையாது.
விஞ்ஞானத்தை வச்சு இல்லை.
சந்திரன் நீர் கிரகம்னு இப்போ சொல்லலை, ஐயாயிரம் வருஷம் முன்னாடி சொன்னாங்க.
ம் ம்
ஆனால் இன்னைக்கு விஞ்ஞானம் வந்து அதை உறுதிப்படுத்துது. இந்த சந்திரனில் நீர் இருக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டி இருக்குது, அங்கே ஏற்கனவே இருந்திருக்கு.
ம் ம்
ஆமாம், செவ்வாய் சிவப்பு நிறமாக தான் இருக்குது. இதெல்லாம் இப்போ சொல்கிறாங்க, முன்னாடி அது கிடையாது. எப்படி சொன்னாங்க ஐயாயிரம் வருஷம் முன்னாடி? இதை எப்படி சொன்னாங்க? இது எல்லா வேதங்கள்லையுமே ஜோதிடம் குறிக்கப்பட்டிருக்கு. அது முறையாக அதை பயன்படுத்திக்கிட்டு அரசர்கள் வரைக்கும் வந்தாங்க. அவங்களுடைய அந்த புறத்துக்கு போகணுன்னா கூட அவங்க ஜோதிடம் பார்த்து போனாங்க. எந்த காலகட்டம் ஒரு உயிரை உற்பத்தி செய்கிறதுக்கு உண்டான உகந்த காலகட்டம், எது எந்த நேரத்துக்கு உகந்தது, இதெல்லாம் பார்த்தா போனாங்க எல்லாரும். இது காலகாலமாக வருது.
ம்
இது நான் ஜோதிடர்கள் சொல்கிறாங்களே, நான் ஏன் ஜோதிடம் போய் பார்க்கணும், ஜோதிடர்களுக்கு எப்படி எனக்கு சொல்கிறான் அப்படின்றது வந்து
ம் ஆமாம், என் வாழ்க்கையை ப்ரெடிக்ட் பண்ணி, என் வாழ்க்கைங்கிறது என்னுடையது, நான் நான் தான் வந்து உழைக்கிறேன், நான் எனக்கான விஷயங்கள் நான் செஞ்சுக்கிறேன் அப்படிங்கும்போது இன்னொருத்தர் ப்ரெடிக்ட் பண்ணி நீ நல்லா இருப்ப நல்லா இருக்க மாட்ட அப்படின்னு எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது அடையாளம், கிரகங்களுடைய கால அடையாளம். இந்த கிரகம் இப்படி இருந்ததுன்னா இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவன் இப்படி இருந்திருக்கான், அந்த காலத்தில் இருந்தவன் மாட்டு வண்டி ஓட்டினான், அதுக்கப்புறம் இந்த கை வண்டிகள் தான், அதுக்கப்புறம் ஒருத்தன் ஆட்டோ மாதிரி ஒன்று வந்தது, அப்புறம் சக்கரை வச்ச வண்டி வந்தது, இன்றைக்கி ஏரோப்ளேன் வரைக்கும் போயிட்டுருக்கிறான். இது காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே வருது. ஆனால் ஜோதிடம் அன்னைக்கு என்ன இருக்குதோ அதை அப்படியே யாரும் அப்டேட் பண்ணவே இல்லை. இன்றைக்கும் அப்டேட் பண்ணி பார்த்துட்டு வர்றவங்க நிறையா இருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க, இந்த உலகத்தில் ரெண்டு வகையான ஆட்கள் இருக்காங்க.
ஒன்று ஜோதிடம் எல்லாருக்கும் தெரிஞ்சு பார்ப்பாங்க, இன்னொருத்தவங்க யாருக்கும் தெரியாமல் பார்ப்பாங்க, அவ்வளோதானே தவிர இந்த ஜோதிடத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறவங்க ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஜோதிடத்தை நாடி வந்து தான் ஆவாங்க.
ம். ம்.
எல்லாருக்கும் தன்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கும், யாருக்கு இல்லாமல் இருக்கும். இது இருபது வருஷம் கழிச்சு நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்கன்றத சினிமாவாக நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கோம் ஏஐ வச்சு, அது அங்கே இருக்குது, போய் பார்க்குறீங்களான்னா குடுகுடுன்னு ஓடுவீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பா ஓடுவோம்.
இருபது வருஷம் கழித்து எங்கே இருக்கேன், இப்போ மாளிகையில் இருக்கேனா, வீட்டில் இருக்கேனா, தெருவில் இருக்கேனா, இதை பார்க்கணுன்னு ஆசை இருக்கும்.
டேய், நான் எப்படி இருக்க போறோமோ.
அப்போ என்கிட்ட என்ன மாதிரி கார் இருக்குது, பிஎம்டபிள்யூ பார்ப்பீங்களா மாட்டீங்களா?
ம். கண்டிப்பா பார்ப்பாங்க.
சினிமாவை இறைவன், அந்த சினிமாவை இறைவனே எடுத்து அங்கே ஓட்டுறான், பார்ப்பீங்களா?
கண்டிப்பா பார்ப்போம்.
ஜோதிடம்னு அப்படி தான்.
ம்.
ஏன் ஜோதிடத்தின் மேலே பாசிட்டிவ் நெகட்டிவ் ரிவ்யூ வருது தெரியுமா? உங்கள் மேலே தப்பு இல்லை, ஜோதிடர்கள் மேலே தான் அது.
என்ன சார் ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா ஜோதிடர்கள் வேலையில வச்சுட்டீங்க.
ஆமாம், உண்மை அதுதான். ஜோதிடம் எப்படி சொல்கிறாங்க அப்படின்றது வந்து ஒவ்வொரு ஆளுக்கு ஆள் மாறுபடும்.
ம்.
இப்போ ஒரு வைத்தியம், உடம்பு சரியில்லை உங்களுக்கு, நீங்கள் போய் ஒரு டாக்டரை பார்க்குறீங்க, அவர் ஒரு ஒரு இடத்த ஒரு அவர் வந்து கெஸ் பண்ணுவார், அவருக்கு இந்த ப்ராப்ளமாக இருக்கும், இப்போ இவருக்கு வயிறு வலிக்குது ஆனால் வாமிட்டிங் இல்லை, அப்போ இவருக்கு இந்த பிரச்சனையாக இருக்கும்னு.
கண்டிப்பா.
அதே நீங்கள் அடுத்தடுத்த டாக்டர்கிட்ட போங்க, கொஞ்சம் மாறுபடும், அவங்களுடைய கணிப்பு மாறுபடும்.
ஓகே.
அப்போ இல்லை இல்லை இந்த மாத்திரை வேண்டாம், இந்த மாத்திரையை சாப்பிடுங்கன்னு யார் சொல்லுவா? அதே விஞ்ஞானம் படித்த அதே விஞ்ஞானம் படித்த இன்னொரு டாக்டர் சொல்லுவார்.
டாக்டர் தான். ஆமா.
மாறுபடுதா? எல்லாத்துலேயும் மாறுபடுதா? ஒரு டைரக்டர், பத்து சினிமா டைரக்டர் இருக்காங்க, ஒரு டைரக்டர் நல்லா எடுக்கிறார், இன்னொருத்தர் நல்லா எடுக்க மாட்டேன்றார், இன்னொருத்தர் சுமாராக எடுக்கிறார். எப்படி? எல்லாம் டைரக்டர் தானே, எல்லாரும் கட்டு தானே சொல்கிறாங்க. ஆனால் எப்படி அவங்களுக்கு அது ஆளுக்கு ஆள் இண்டிவிஜுவலுக்கு இண்டிவிஜுவல் மாறுபடும். அதே தான் ஜோதிடமும். ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய படிப்பு சார்ந்த ஒரு விஷயம்னா, நான் படித்ததான் பெஸ்ட்டுன்னு ஒருத்தர் நம்புவார், இன்னொரு ஜோசியர் நான் படித்தது தான் பெஸ்ட்டுன்னு நம்புவார், என்ன மிஞ்சி ஒருத்தன் இல்லைன்னு ஒருத்தர் நம்புவார். ஆளுக்கு ஆள் மாறுபடுதா? இந்த மூலம் வந்து திரிஞ்சு போயிடும். எது இந்த மூலமாக ஜோதிடம் இருந்ததோ, இது என்னுடைய கண்டுபிடிப்பு, இது என்னுடைய கண்டுபிடிப்புன்னு சொல்லி சேர்த்து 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 இது பல மாதிரி திரிஞ்சு போயிடுச்சு. இந்த மூல நூல்கள் புத்தகத்தில் ஒன்று இருக்கும், அதை பார்த்து ஒருத்தர் காப்பி அடிப்பார். இதுக்கு அடுத்து ஒரு நூறு பேர் காப்பி அடித்தாங்கன்னா அந்த புக்கு எப்படி மாறி இருக்கும்னா, இதுக்கும் அந்த நூறாவது புத்தகத்துக்கும் சம்மந்தமே இருக்காது, மாறுபடும், எல்லாமே மாறுபடும்.
ம்.
அப்போ இந்த மாறுபாட்டை உண்டு பண்ணுறது ஜோதிடர்கள் தான். இந்த ஜோதிடத்தை சரியான முறையில் பார்த்து சொல்கிற ஜோதிடர்கள் இன்றைக்கும் இருக்கிறாங்க.
கண்டிப்பா சார். ம்.
அவங்கள்ட்ட போனவங்க யாரும் அவங்கள வந்து இகழ்வாக பேசினதே இல்லை.
கண்டிப்பா.
அதெல்லாம் அவங்கள அவங்கள மதிப்பாங்க, அவங்கள தொடர்ந்து அவங்கள பார்க்க போகிறாங்க. இதெல்லாம் நடக்க தான் செய்யுது. ஜோதிடர்கள் பல வகை. அதில் இந்த மாதிரி நெகட்டிவிட்டி க்ரியேட் பண்ணது ஜோதிடர்கள் தான். பாசிட்டிவிட்டி வெளியே ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு என்றைக்குமே லேட்டாக தான் ஆகும். அது கொஞ்ச நாள் ஆகும். நீங்கள் கேட்குற மாதிரி ஜோதிடர்கள் எல்லாரும் நம்புறதுக்கு உண்டான காலம் வரும். எப்படின்னா, இப்போ நீங்கள் நல்ல வீடியோவாக போடுவீங்க, ஒரு பையன் பார்க்க மாட்டான். இதே இந்த ஒருத்தர் இப்போ பேசுகிறாரு வாட்டர் மெலன் ஸ்டார்னு, அவரை எடுத்து போடுங்க, இப்போ ரெண்டு இப்போ உடனே ரெண்டு லட்சம் வியூ போகும்.
ஆ. உடனே ஆமா.
எப்போ நெகட்டிவாக விரும்புகிற உலகம் இது.
ஆ.
இது போக போக பாசிட்டிவாக மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரணும். ஜோதிடத்தையும் அப்படி தான் கொண்டு வரணும்.
கண்டிப்பா சார். அதே மாதிரி இன்னொரு விஷயம், நான் வந்து ஜோதிடத்தை ரொம்ப நம்புறேன், ரொம்ப மதிக்கிறேன். சொன்ன பரிகாரம் எல்லாம் பண்ணிட்டேன். என் வாழ்க்கையில நான் அடிப்படாததே கிடையாது. கல்யாணம் கல்யாணமும் நான் லேட்டாக தான் ஆச்சு, குழந்தையும் லேட்டாக தான் ஆச்சு. எல்லாத்தையும் நான் ஜோதிடத்தை சார்ந்து தான் பண்றேன். ஆனா நான் செய்யற பரிகாரத்துக்கு ஏன் எல்லாம் லேட்டாக பலன் கிடைக்குது? இன்னொருத்தர் இன்னொரு பக்கம் அப்படியே பார்த்தா பல பரிகாரம் பண்ணிட்டேன், எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நான் இதுல எல்லாத்தையும் விட்டுட்டு நான் போறேன்யா அப்படின்னு ஒரு மன ரெண்டு மனநிலை இருக்குல்ல, அந்த ரெண்டு மனநிலைக்கு உங்களுக்கு ஒரு ஜோதிடரா உங்களோட பதில் என்ன? ஒரு ஜோதிட ஆசிரியரா உங்க பதில் என்ன?
நான் ஒன்று சொல்கிறேன், இது ரெண்டு மனநிலைன்னு சொல்கிறீங்க இல்லையா? கிடையவே கிடையாது, ஒரே மனநிலை தான். இந்த ஜோதிடம் மட்டும்தான் மனநிலை சார்ந்தது, உங்களுடைய மனம் சார்ந்தது. இப்போ மற்ற விஞ்ஞானத்துலலாம் எல்லாத்தையும் சொல்லிட முடியும். நீங்கள் இப்போ மூட் அவுட்டாக இருக்கிறீங்களா இல்லையா, இல்லை மனசுக்குள்ளே எதை நினச்சி கவலைப்படுறீங்கன்றதை அளக்க முடியுமா?
முடியாது.
விஞ்ஞானத்தால் முடியுமா? என்ன தான் உங்களை தலையில் உயரெல்லாம் வச்சு சொல்லி வாயில் எதையாவது வச்சு கூட பார்க்கட்டும், நீங்கள் இப்போ மனசில் எதை நோக்கி எதை நினச்சி நீங்கள் கவலைப்படுறீங்க, எது உங்களுக்கு லேகிங்காக இருக்குது, இதை சொல்லிட முடியுமா? ஆனால் ஜோதிடத்தில் அதுக்கு வழிமுறை உண்டு.
ஓ.
இப்போ இவர் இவர் வந்து இப்போ குழந்தை இல்லாததுனால இவர் மன வருத்தத்தில் இருக்கிறார். இவர் குழந்தை உண்டா இல்லையா, இவருக்கு குழந்தையே கிடையாது, இல்லை இவருக்கு குழந்தை அடுத்த வருடம் பிறக்கும், இல்லை இவருக்கு குழந்தை செயற்கை முறையில் தான் கருத்தரிக்கும், இல்லை இவருக்கு குழந்தையே கிடையாது, தத்துவனா எடுத்துக்கலாம்.
ம்.
இப்படி பலதரப்பட்டு இருக்கும். இதை ஏற்றுக்கிற மனநிலை இருக்குது பார்த்தீங்களா? இந்த மனிதனுக்கு மனநிலை மட்டும்தான் ரொம்ப முக்கியம். இவன் என்ன பண்ணுவான்னா, ஒரே விஷயம் நல்லா ஒரு ஒரு மாதிரி நடக்குதுன்னா அஞ்சு நபர் இருந்தால் அஞ்சு நபர் வெவ்வேறு மாதிரி அதை அணுகுவாங்க.
ம்.
ஒருத்தன் பரவாயில்ல நான் ஒரு தடவை செஞ்சோன்னு நடந்துச்சு, இன்னொருத்தர் வந்து நான் அது போகிறதுக்கு அந்த கோயில் போகிறதுக்கு என்கிட்ட பணமே இல்லைங்க, நான் பிச்சை எடுத்து போனாங்க அப்படின்வாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தாங்க நடந்துச்சு, பிச்சை எடுத்தனால நடந்துச்சும்பாங்க. மூணாவது ஆள் என்ன சொல்லுவான், நான் போனால் மட்டும் அது நடந்துட போகுதா, அதனால நான் போகவே இல்லைம்மா. இப்போது ஒவ்வொருத்தரும் அந்த பிரச்சனையை ஒவ்வொரு விதமாக அணுகுவாங்க. ஜோதிடமும் அப்படிதான். இப்போ பலன் சொல்கிறவங்க அவங்களுடைய மனநிலை இது நடக்கும் அப்படின்றத அவங்க மனசில் விதைச்சு அந்த இடத்துக்கு நோக்கி நம்ம எந்த கோயில் எந்த சாமி அப்படின்றது கூட உங்கள் ஜாதகத்தில் எழுதி போட்டிருக்கோம். உங்கள் ஜாதகத்தில் அந்த கோயில் பேர் அந்த சாமி பேரே இருக்கும்.
ம்.
அந்த பேரை வாசிக்கிறது எப்படின்றது தான் இங்கே பெரிய மேட்ரு.
ஓ. அதுதான் ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு பார்ட்டு.
அந்த இந்த இந்த கிரகங்கள் சேர்ந்தா இந்த பெயர்னே உண்டு.
ம்.
இப்போது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, செவ்வாயும் புதனும் சேர்ந்தா வெங்கடேஸ்வரம், வெங்கடேசன் பேர் வரும் பெருமாள், ரைட்.
ம். ம். பெருமாள்.
சந்திரன் மட்டும் பாலாஜி, அது யாரு?
ம்.
அதுவும் பெருமாள்.
பெருமாள் தான்.
அதே சந்திரன் சீனிவாசன், அது யாரு?
பெருமாள் தான்.
பெருமாள் தான். அதே புதனும் சனியும் சேர்ந்தா அவர் வந்து கிருஷ்ணர், அவர் யாரு? பெருமாள் தான்.
பெருமாள் தான்.
அதே புதனும் பெருமாள் தான். சூரியன் அதுவும் ஒரு வகையில் பெருமாள் தான். ஏன்னா சூரிய குலத்தில் பிறந்தவர் ராமர், அதுவும் பெருமாள் தான். கோதண்ட வீடுன்னு சொல்லுவோம், அதாவது தனுசு, அதுவும் பெருமாள் தான்.
அதுவும் பெருமாளோட.
அப்போ பெருமாள் ஒன்று தான்.
ம்.
கோதண்ட ராமர்னு ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அது தனுசு ராசியில் இந்த சூரியனோ குருவோ புதனோ உட்காந்தா கோதண்ட ராமராக வருவார்.
ம்.
ஒரே ராமர் தான். அது என்ன பேருன்றது இந்த கிரகங்கள் தான் முடிவு செய்யும்.
ம்.
இந்த ஒரே பெருமாளுக்கே எப்படின்னா முருகருக்கு சொல்லணுமா? முருகர் எத்தனை வகை இருக்குது?
ஆமா, கந்தன், கடம்பன், கடம்பன் வேலை.
கந்தன், கடம்பன், கதிர்வேலை, குழந்தை வேலப்பன், சுப்பிரமணியன், இது போல் ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்கு.
ஆமா.
இது அத்தனையும் ஒவ்வொரு கிரகம், ஒரே கிரகம் கிடையாது.
ம். கிரகம் வேறு.
நீங்கள் வரும்போது கேட்டீங்க செவ்வாய் முருகன் தானே சார் நீங்கள்.
ம்.
ஆனால் செவ்வாய் முருகன் தான். ஆனால் செவ்வாயோட சந்திரன் சேர்ந்து அது தண்டபாணியாக மாறிடுவான்.
ஓ ஆ.
முருகன் தான். அப்போ என்னென்ன கிரகம் அப்படின்றது ஒவ்வொரு சாமி பேரும் தெரிஞ்ச அதுக்குண்டான மூல கோயிலுக்கு போகும் பொழுது அது நிச்சயம் நிகழும்.
ம்.
அது நிகழ்ந்தவங்க பெரும் மகிழ்ச்சியோட நம்மகிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. நிகழாதவங்க இது ஏன் சார் நடக்கலை, எங்களுக்கு ரொம்ப வருத்தம் சார்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அதே பரிகாரத்தை நீங்கள் இது மாதிரி செய்யுங்கன்னு செய்யும் பொழுது அதே பரிகாரம் அதே கிரகம் தான், ஆனால் சாமியை ம வேறையாக மாற்றி கொடுக்கும்போது அவங்களுக்கு அது பொருந்தி போயிடும். அவங்க வந்து சார் இப்போ நடந்தது சார்னு வருவாங்க. ஆளை பொறுத்து மனநிலையை பொறுத்து தான் பரிகாரங்களும்.
Okay sir. அதே மாதிரி இப்போ ஸோ எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கல்யாணம் ஆகும்போது நாலஞ்சு ஜோதிடரை பார்த்துருக்காங்க. பார்த்தும் வந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச காலத்திலேயே டைவர்ஸ் அப்படின்னு அவங்க கேட்ட கேள்வி வீட்டில், இவ்வளோ பார்த்தீங்கல்ல, என் ஜாதகத்தில் டைவர்ஸ்னு போட்டிருக்கணும்ல, நீங்கள் பார்த்த ஜோதிடர் ஒருத்தர் கூட சொல்லலையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்த விவாகரத்தை ஒரு ஜோதிடர் கணிச்சிருந்தா அவங்களோட வாழ்க்கை மாறி இருக்குன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ஏன் அங்கே மாறலை சார்?
இது ஜோதிடர்கள் மேலே தப்பா ஜோதிடத்தின் மேலே தப்பான்றதை ஒன்று நம்ம பார்க்கணும். நான் முதலையே சொன்னேன், இது அறிவு சார்ந்த விஷயம். ஜோதிடம் மட்டும் அறிவு சார்ந்த விஷயம். இப்போ இங்கே ஒரு பெரிய மூட்டை இருக்குது, ஒரு நூறு கிலோ. உங்களால் தூக்க முடியுமா? தூக்கிட்டு வாசல் வரைக்கும் போக முடியுமான்னு கேட்குறேன். நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணலாம்.
ட்ரை பண்ணுவீங்க. நான் என்ன சொல்லுவேன்?
முடி முடியாதுன்றவீங்க, தெம்பு இல்லைன்றவீங்க.
என்னால் முடியவே முடியாதுன்னு சொல்லிடுவேன். நம்ம உடம்பு அதை தூக்கவே முடியாதுன்னு தெரியும் தெரியும். இப்போ அவர் கேமராமேனை கேட்டால் அவங்களால தூக்க முடியுமானா சரி அந்த ரோடு வரைக்கும் கூட போவேன் சார்னு சொல்லுவார்.
ம்.
அவங்க இது முடிய முடியாதுன்றது உடல் வலு சார்ந்தது. ஆனால் இப்போது நீங்கள் புத்திசாலியா, நான் புத்திசாலியா, கேமராமேன் புத்திசாலியான்னு கேட்போமா?
நம்மளுக்குள்ளேயே ம் நான் தான் புத்திசாலி,
நான் புத்திசாலி நான் சொல்லுவேன், நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நீ என்னையா புத்திசாலி, நான் கேள்வி கேட்டு ஒன்று மடக்கிறேன் பாரு, நான் தான் புத்திசாலின்னு.
புத்திசாலி
நீங்கள் என்னப்பா ரெண்டு பேரும் புத்திசாலி, நான் இதை ஆஃப் பண்ணிட்டு போயிட்டேன்னா நீங்கள் விடிய விடிய பேசிக்கிட்டு தான் இருக்கணும்னு சொல்லுவார்ல.
அப்போ அவரு தான் புத்திசாலி. இப்போ யார் புத்திசாலிங்கிறது வந்து புத்தி சார்ந்தது மட்டும் ஒத்துக்காது.
ம். ம்.
ஜோதிடமும் அப்படித்தான்.
ம்.
இவன் என்னோட அறிவாளின்னு இன்னொரு ஜோசியர் ஒத்துக்க மாட்டான், இவன் என்னோட அறிவாளின்னு இன்னொரு ஜோசியர் ஒத்துக்க மாட்டான்.
ம்.
இது மனம் சார்ந்தது மட்டும் இல்லை, புத்தி சார்ந்தது. இவங்க தன்னுடைய பலம் என்னன்னே தெரியாமல் வெறும் காற்றுல கம்பு சுற்றுறது, காற்றுல கம்பு சுற்றி நிறைய தோற்று போகுது. சரியாக சொல்கிற ஜோதிடர்களுக்கு இருக்க தான் செய்கிறாங்க, அதை நீங்கள் மறந்துடக்கூடாது, சரிங்களா?
ம்.
அதே போல் ஒவ்வொரு விஷயமும் இந்த பண்ண டைவர்ஸ் ஆகி வருது இல்லையா? ஒரு ரிட்டையர்ட் ஜஸ்டிஸ் இருக்காங்க. அவங்க வந்து என்கிட்ட வந்து ஒரு பாடமாக படித்தாங்க. அவங்க ஏற்கனவே ஃபேமிலி கோர்ட்டில் வேலை பார்த்தவங்க. இதுக்குன்னு சில தீசிஸ் இருக்குது. என்ன, டைவர்ஸ் ஆகிறவங்களோட ஜாதகத்தில் இந்த இந்த கிரக இணைவு இருந்தால், இந்த கிரக இணைவு இருந்தாலே அது வந்து டைவர்ஸ் நோக்கி போகும் அப்படின்றது.
ம்.
நானோ என்னுடைய மாணவர்களோ அப்படி தான் வந்து பார்க்குறோம். எங்களுக்கு இந்த இந்த பிரிவு ஏற்படுறதுக்கு உண்டான விகிதாச்சாரம் ரொம்ப கம்மி.
ஓ.
இது அவருக்கு நான் பாடமாக சொல்லித் தரும்போது அவங்க ஐயா என்ன பண்ணாங்கன்னா, அவங்க போய் ஃபே அவர் ஜோதிடத்தில் ரொம்ப நாட்டம் இல்லையா, ஃபேமிலி கோர்ட்டில் இருக்கவங்க நிறையா பேர் ஜாதகத்தை வாங்கி வச்சுருந்துருக்கார்.
ம்.
அவர் என்கிட்ட சொன்னார் போயிட்டு, ஐயா நீங்கள் சொன்னதை வந்து நான் வந்து பார்த்தேங்க. பார்த்ததில் ஒரு முப்பது நாற்பது ஜாதகத்துக்கு மேலே நான் செக் பண்ணிக்கிட்டே வந்தேங்க. நம்ம என்ன படித்தோமோ இப்போது அந்த ரூல் எல்லாத்துலேயுமே அப்ளை ஆகுது.
ஓ.
இவங்க எல்லாம் பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணவங்க தான்.
ம்.
ஆனால் அந்த ரூல் எல்லாம் அப்ளை ஆகுது. நான் சேர்த்தது நூற்றுக்கும் மேற்பட்ட ஜாதகம் சேர்த்து வச்சுருக்கேன். சரி, இத்தனை அப்ளை ஆச்சுல்ல, மிச்சத்தை எதுக்கு செக் பண்ணுறதுன்னு எடுத்து ஓரம் வச்சுட்டேன் அப்படின்னார். அவர் படித்தவர் இல்லையா, அவர் எதுவும் ஆய்வு செய்யாமல் அது முடிவு பண்ணுவார் அதை.
கண்டிப்பா இல்ல.
அப்போது அது என்ன ரூல்ன்றது ஆள்கால் மாறுபடும்.
ம்.
இதெல்லாம் மாற்றணும். இந்த மாதிரி நாங்கள்லாம் பார்த்தோம், ஆனால் எங்களுக்கு பலனளிக்கலைங்க அப்படின்னு. இப்போ முந்தா நாள் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன்.
ம்.
ஒருத்தர் என்கிட்ட முன்னாடி படித்தார், வயசான ஒரு ரெண்டு நாள் தான் படித்தார். அதுக்கப்புறம் என்னால் படிக்க முடியலங்க, எனக்கு ஞாபகம் நிற்க மாட்டேங்குது, அதனால் நான் நின்றுக்கிறேன் சார்ன்ட்டார்.
ம்.
இப்போ சமீபத்தில் ஒரு மூணு நாள் முன்னாடி என்னுடைய கேமராமேன் அவர் மூலமாக வந்து திரும்ப வந்தார். என் மகன் வந்து டைவர்ஸ் ஆகுது, ஜூனில் தான் கல்யாணம் பண்ணான், அந்த பொண்ணு தனியாக விலகி போயிடுச்சு, இப்போ நீங்கள் ஏதாவது பண்ணுங்கள், சார்கிட்ட நான் பேசணும் அப்படின்னும். நான் வாங்கி ஃபோனில் பாவம் வயசானவராச்சே, ரொம்ப வயசு எழுபது வயசுக்கு மேலே பேசினேன். ஐயா இந்த மாதிரி ஆயிடுச்சாமே, ஆமாம் ஜாதகம் கொடுங்கன்னா கொடுத்தா மோசமாக இருக்குது அந்த பொண்ணுடைய ஜாதகம்.
ஓ.
ஏன் இந்த ஜாதகம் இவ்வளோ மோசமாக இருக்குதே, இதெல்லாம் ப நீங்கள் எப்படிங்க இந்த மாதிரி ஜ பொண்ணை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு. அதுக்கு என்ன தெரியுமா சொன்னார், எல்லாம் உங்களை மாதிரி ஒரு ஜோசியர் தான் கொடுத்தாருன்னாரு.
ஒரே பேச்சா முடிச்சுட்டாரு.
ஒரே வச்சு அசிங்கப்படுத்திட்டார். ஒரே வார்த்தையில் முடிச்சிருவாங்கல்ல, எல்லாம் யாரோ பண்ண தப்புக்கு நான் வாங்கினேன்.
அதான் அதான் சொன்னேன். ம்.
இது போல் நிறைய நடக்கும். இது ஜோதிடம் தவறு இல்லை, ஜோதிடர்கள் மேலே வேணால் தவறு இருக்கலாம்.
ம்.
அதுக்காக ஒரு கேஸ் அங்கே இருக்குன்றதுனால மொத்தமாக சார் இது எல்லாமே தவறுதே அப்படின்ற அர்த்தத்துக்கும் போகக்கூடாது.
கண்டிப்பா.
ஜோதிடத்தில் உண்மை உண்டு. உண்மை இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் காலகாலமாக தொடராது.
ம். உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய வார்த்தைகளுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஹரி, நன்றி, மிக்க நன்றி.
Okay, thank you sir.